ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட ஒரு இன்டர்வியூவில் இந்த படம் வந்து டைம் ட்ராவல் பற்றினதான் கேட்டதுக்கு ஸோ கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் ஒரு வாட்சை வச்சு ஒரு சங்கிலி மாதிரி செஞ்சிருக்கீங்களே, ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், சொல்லுவீங்களா மாட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்டார். ஸோ அதுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அது சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து டைம் ட்ராவல் வரைக்கும் போயிட்டுருக்காங்க. ஸோ டைம் ட்ராவல் வரும்னு நினச்சி அங்கே போய் உட்காந்து மாற்றி கீத்தி வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன போட்டதுன்னா வாட்டுவாங்க. ஸோ அதனால் நான் உண்மையாக சொல்லிடுறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் ஃபேக்ட்ரி, ஸோ வாட்சை வச்சு ஒரு ஃபேக்ட்ரி வந்து ரன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது ஒரு சங்கிலி மாரி வச்சு ஒரு ஃபைட் சீன் ஒன்று எடுத்தோம். ஸோ அதை தான் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ மற்றபடி எதனா டைம் ட்ராவல் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஒரு வாட்ச்சு அண்டு அந்த ஒரு சேர் இதெல்லாம் வச்சு தான் நம்ம இந்த படம் வந்து டைம் ட்ராவல் படம்னு நினச்சோம். பட் ஆனால் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அப்போல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி குண்டை தூக்கி போட்டதுன்னா மொத்தமாக முடிச்சிட்டாரு. ஸோ அப்படி இது டைம் ட்ராவல் கிடையாதுன்னா அந்த சேர் எதுக்கு தான் அப்படின்னு மாதிரி கேட்டிங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்த மாதிரி பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். யாரையாவது தூக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து அந்த ஒரு சேரில் உட்கார வச்சு தடயமே இல்லாமல் கொன்றாங்க அப்படின்ற மாதிரி எதனா பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அது மாதிரி தான் இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் எதனா சோசியல் மீடியாஸ்லேயே சொல்லப்படுது. ஸோ அது என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்டு இந்த கூலி படம் எல்சியில் வருமா அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவருடைய ஃப்ரெண்டான விஷ்ணு இடவன் இவர் வந்து லிரிக்ஸ் எழுதுவார். ஸோ அனிருத்தோட சேர்ந்துட்டு ஸோ இவர்கிட்ட வந்து நான் கேட்டாங்க. ஸோ அதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்சியூன்னு சொல்லலை, ஸோ எல்சியூ இல்லைன்னு சொல்லலை, ஸோ படத்தில் பார்த்துங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இந்த படம் எல்சியூவில் வராது அப்படின்னு மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லிட்டாரு. ஸோ எல்லா இன்டர்வியூலையுமே வந்துன்னா கிடையாது, ஸ்டாண்டலோன் படம் தான் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. பட் ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாதுன்னு சொல்லாமல் படத்தில் பார்த்துங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் ஒரு சில ஃபேன்ஸ்க்கான கன்ஃபியூஷன். ஸோ எல்லாருமே எல்சியூ இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சி போங்க. அது தேட்டர்லேயே வந்து சஸ்பென்ஸாக இருக்கட்டும். அண்ட் சன் பிக்சர்ஸ் வந்துன்னா தினமும் வந்துன்னா 7 days to go, 6 days to go அப்படின்ற மாதிரி வந்துன்னா போஸ்டர்லாம் விட்டு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டரும் வந்துன்னா ஹைப் பண்ணுறதை ஏற்றுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் இந்த படம் ரிலீஸுக்கு 6 நாள் தான் இருக்குது. அண்டு கேரளாவில் வந்து அந்த படத்தோடைய புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே டிக்கெட் எதுனா முண்டை அடிச்சு போய் வாங்குறத நிறைய பேர் வீடியோ எடுத்து வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கேரளாவில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ தமிழ்நாட்டிலே இருந்தனா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் டிக்கெட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி தாறுமாறு சம்பவம் பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். டிக்கெட் புக்கிங்லேருந்து ஒரு படம் என்ன மாதிரி சம்பவத்தை பண்ணுதுன்னு கண்டிப்பாக வந்து தாறுமாறு சம்பவத்தை பண்ணோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே நண்பா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டிராவல் மூவி அப்படின்ற மாதிரி நம்மளே நான் பார்த்தோம். ஸோ நிறைய பேரும் சொன்னாங்க. ஸோ அது கிடையாது அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்களே அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களோட பின்னாடி கன்வர்ஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ்க்கெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த பக்கம் thank you.